ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்கு திமுக அரசு அனுமதி அளித்திருந்தது. ஆனால் அதற்கு விவசாயிகள், பொதுமக்கள், அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் என பல தரப்பிலிருந்தும் கடும் எதிர்ப்பு எழுந்தது. இந்த எதிர்ப்பை சமாளிக்க முடியாமல் திமுக அரசு தனது முடிவை திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளது. இந்த முடிவை வரவேற்பதற்கு பதிலாக பாமக தலைவர் அன்புமணி கடுமையாக விமர்சித்துள்ளார். அவரது கூற்றுப்படி இந்த முடிவு மக்களின் நலனை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டதல்ல, மாறாக திமுக அரசின் இரட்டை வேடமும் சந்தர்ப்பவாதமும் நிறைந்த செயல் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டை பாலைவனமாக்கும் நோக்கில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக திமுக தொடர்ந்து மக்கள் விரோதமான திட்டங்களை முன்னெடுத்து வந்துள்ளதாகவும் அந்த துரோகத்தை ஊடகங்களின் உதவியுடன் மறைக்க முயற்சி செய்துள்ளது என்றும் அவர் கூறினார். ஹைட்ரோ கார்பன் கிணறுகளுக்கான அனுமதி மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் மூலம் வழங்கப்பட்டது. ஆனால் அந்த ஆணையமானது தமிழக அரசின் கொள்கைகளை தாண்டி தனியாக முடிவெடுக்க முடியாது என்பது உண்மை. இருந்தும் ஆணையமே தன்னிச்சையாக அனுமதி அளித்தது. அதனை உடனே தடுத்து நிறுத்தினோம் என கூறி திமுக அரசு மக்களை ஏமாற்ற முயல்கிறது. இது அப்பட்டமான பொய். உண்மையில் அதன் பின்னணியில் இருந்தது திமுக அரசுதான் என அன்புமணி கூறினார். மேலும் இதுவே முதல் முறை அல்ல என்று அவர் நினைவுபடுத்தினார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு காவிரி பாசன மாவட்டங்களில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களை திமுக அரசு அனுமதித்தது. அதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தவுடன் ஆய்வுகள் மட்டுமே நடத்தப்படும் என சொல்லி பின்வாங்கியது. அதேபோல் மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்திலும் காவிரி மாவட்டங்களில் நிலக்கரி சுரங்க திட்டத்திலும் இதுபோன்ற நாடகமே அரங்கேறியது. இத்தகைய நடவடிக்கைகள் அனைத்தும் தமிழ்நாட்டை பாலைவனமாக்கும் அபாயகரமான முயற்சிகள் என அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக அரசு மக்கள் விரோதமாக நடந்து கொள்ளும் இந்த செயல்களை இனி தமிழ்நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் வரவிருக்கும் தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்ட தயாராகி காத்திருக்கிறார்கள் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். ஹைட்ரோ கார்பன் திட்டம் மட்டுமல்ல, காவிரி, கச்சத்தீவு, சேலம் எட்டு வழிச்சாலை, நீட் போன்ற பல திட்டங்களுக்கு திமுகவே காரணமாக இருந்துவிட்டு அவர்களே அதை எதிர்த்து போராட்டமும் செய்வார்கள். அறுபது ஆண்டு காலம் இதை வைத்துதான் மக்களை ஏமாற்றி வந்தார்கள். இன்னும் எட்டு மாதமே இருக்கிறது. மக்கள் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.